வணக்கம் உறவுகளே. பழைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, குளிச்சு முடிச்சதுக்கு பிறகு முதுகை தான் முதல்ல துடைக்கணும், முகத்தை துடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம உடல் உறுப்பில் வந்து எந்த பகுதியை முதல்ல துடைக்கிறோமோ அது வழியாக மூதேவி வந்து நம்ம உடல்ல புகுந்துருவா. அதனால் முதுகு பகுதியை தொடச்சோம் அப்படின்னா முதுகு பகுதியில் மூதேவி குடியேறிக்கிடுவா. அதுக்கப்புறம் இறுதியாக முகத்தை தொடச்சோம் அப்படின்னா முகத்தில் வந்து ஸ்ரீதேவி குடி புகுந்துக்குவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம வந்து முகத்தை தொடச்சிட்டோம் அப்படின்னா அந்த முகத்தில் வந்து மூதேவி குடி புகுந்துருவா. அப்போ அன்னைக்கு நாள் முழுக்க நம்ம மற்றவங்கள்ட்ட கோவப்படவோ நல்ல விதமாக நடந்துக்க மாட்டோம், சிடு சிடுன்னு இருப்போம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் இது எதுக்காக இதுவும் ஒரு காரணமாக சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கக்கூடிய அறிவியல் உண்மை என்ன அப்படின்னா, அந்த காலத்துலலாம் இப்போ டேப்பை திறந்தா தண்ணி வர்ற மாதிரிலாம் கிடையாது. ஆற்றுலையோ குளத்துலையோ கிணற்றுலையோ போய் தான் நீராடுவாங்க. அப்போ வெகு நேரம் குளிப்பாங்க. அப்போது அந்த முதுகு பகுதியை வந்து நீரின் குளிர்ச்சியானது தாக்கும். அதனால் நோய்வாய்ப்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எனவே தான் நம்ம குள் நீராடி முடிந்ததுக்கு பிறகு முதல்ல வந்து முதுகு பகுதியை துடைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதை யாரும் சொன்னால் கேட்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு காரணத்தை சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இப்போ நம்ம ஒரு பக்கெட் தண்ணியிலலாம் குளிக்கிறவங்களுக்குலாம் இது பொருந்தாது. அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு சொல்லி வச்சது. ஆனால் இதை வந்து நம்ம அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்ன அப்படின்றத அறியாமல் நம்மளும் மூதேவி ஸ்ரீதேவி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். இது ஒரு மூட நம்பிக்கையாக இருந்தாலும் மக்கள் இதை பயன்படுத்தட்டும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு காரணத்தை சொல்லி வச்சுருக்காங்க. இதே போல் நல்ல ஒரு தகவலோடு அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நம்முடைய ழகரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.